உங்கள் எல்லாரையும் RITA RECIPES சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி RITA RECIPES சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஸோ that எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்.
இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஸ்கூல்லேருந்து வர குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஈவினிங் ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இது என்னதுன்னு கேட்டிங்கன்னா இலை அடை தான். கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும், அதே மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாய் வச்சு 4 கப்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்ட பிறகு ஒரு அரை டீஸ்பூன்லேருந்து ஒரு டீஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளேயே நம்ம வந்துட்டு ஒரு அரை முடி தேங்காவை பத்தை போட்டுக்கலாம். பத்தை போட்டுட்ட பிறகு இதை வந்து தேங்காய் துருவி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா மிக்சியில் போட்டு பூ மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வந்துட்டு தண்ணி நல்லா கொதிச்சிட்ட பிறகு நான் 2 கப்பு பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். அதை வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மாவை நல்லா அந்த தண்ணியில் கலந்து விட்டுடலாம். இதெல்லாம் நல்லா கலரணும். ஒன்று போல் அந்த அரிசி மாவு வந்து தண்ணியில் வந்து நல்லா கலந்து வரணும். அரிசி மாவு வந்து ஃபுல் தண்ணியை இழுத்துக்கிட்டு இந்த மாதிரி ஆன பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு 5 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. அது ஆறட்டும். அதுக்குள்ளேயே நம்ம தேங்காய் வந்து பல் எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு பூ மாதிரி அரைச்சிட்டு வந்துடலாம். சப்போஸ் நீங்கள் திருவுறதா இருந்தாலும் தேங்காவை திருவி வச்சுக்கலாம். இப்போ தேங்காய் திருவி வச்சு ஒரு பவுலில் சேர்த்துட்டு அதை தனியாக வச்சுக்கோங்க. ஸோ இப்போ வந்துட்டு நம்ம மாவு வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா வந்து கொஞ்சம் ஆறி இருக்கும். இதை எடுத்து வேறு ஒரு பவுலில் சேர்த்துட்டு நல்லா பிசைய ஆரம்பிக்கலாம். அரிசி மாவு வந்து ஒன்று போல் நல்லா பிசையணும். ஸோ பிசையறதுக்கு கொஞ்சமாக லைட்டாக வந்துட்டு கையில் எண்ணெய் வந்து தடவிட்டு அதுக்கப்புறம் பிசைய ஆரம்பிங்க. எண்ணெய் வந்து ஊற்றிடக்கூடாது, லைட்டாக கையில் வந்து எண்ணெயை நனைச்சிட்டு அதுக்கப்புறம் பிசைய ஆரம்பிக்கணும். இப்போ ஃபுல்லாக பிசைஞ்சிட்ட பிறகு இந்த மாதிரி ஒட்டுச்சு, மாவு வந்து கையில் ஒட்டுச்சுன்னா கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூனுக்கும் கம்மியாக எண்ணெய் கையில் சேர்த்துட்டு ஃபுல்லாக கையில் நல்லா தடவிட்டு அதுக்கப்புறம் மாவு பிசைய ஆரம்பிங்க. கையில் ஒட்டக்கூடாது. ஸோ இப்போ மாவு பிசைஞ்சிட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. இப்போ இட்லி குண்டா வச்சு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி தண்ணி வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிக்கட்டும். அதுக்குள்ளேயே நம்ம இலை வந்து வாழலையை கட் பண்ணிட்டு வந்துடலாம். ஸோ வாழலையை இந்த சைஸுக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி ஓரமாக வச்சுக்கலாம். ஸோ இப்போ எல்லாமே ரெடியாக இருக்குது. இட்லி குண்டானில் தண்ணியும் நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். ஸோ இப்போ வந்து ஒரு வாழலை வச்சுட்டு அதில் வந்து கொஞ்சமாக மாவு எடுத்துக்கோங்க. மாவு எடுத்து இந்த மாதிரி நான் பிசைகிற மாதிரி லைட்டாக வச்சு ஜென்டலாக பிசைஞ்சு விட்டுருங்க அந்த வாழை இலையில். ஸோ இந்த மாதிரி ஃபுல்லாக நம்ம ஸ்ட்ரெச் பண்ணி மாவை ஸ்ட்ரெச் பண்ணி விட்டுட்ட பிறகு நம்ம தேங்காய் துருவி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை வந்துட்டு ஒரு டீஸ்பூனுக்கு அந்த மாவில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ வந்து சர்க்கரை வந்துட்டு ஒரு டீஸ்பூன்லேருந்து 1.5 டீஸ்பூன் சர்க்கரை வந்து ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணுற மாதிரி சேர்த்து விட்டுட்டு வாழலையை வந்துட்டு மூடி விட்டுருங்க.
இப்போ இந்த வாழலையை வந்து மூடி வச்சுட்டு வேறு ஒரு தட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக வந்துட்டு நம்ம எடுத்து எல்லாத்தையும் அடுக்கிக்கலாம். ஸோ அடுத்ததும் அதே மாதிரியே தான் நான் பண்ணியிருக்கேன். 2 கப்பு பச்சரிசி மாவுக்கு கிட்டத்தட்ட 10 அடை வரும். ஸோ இப்போ வந்துட்டு அதே ப்ரொசீஜர் தான். எல்லா அடையும் ஃபஸ்ட்டு நீங்கள் வந்துட்டு தரட்டி வச்சுக்கோங்க. தரட்டி வச்சுட்டு அதே மாதிரி தேங்காவும் அது மேலே துருவி போட்டுட்டு சர்க்கரையும் தூவி விட்டுட்டு மடித்து வச்சுக்கோங்க. அதுக்குள்ளேயே நம்ம வச்சுருக்கிற இட்லி குண்டானில் தண்ணி ஊற்றி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அது வந்துட்டு நல்லா கொதிச்சிருக்கும். ஸோ இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதிக்குது. இந்த டைமில் நம்ம பிளேட்டு வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த வாழலை அடையை வந்துட்டு செட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்துட்டு நான் கீழ் ரேக்கில் வந்துட்டு ஒரு 4 பீஸும் அதே மாதிரி மேலே இருக்கிற பிளேட்டில் வந்துட்டு ஒரு 6 பீஸ் செட் பண்ணி வச்சுக்கிறேன். ஸோ இப்போ இதை வந்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 15 நிமிஷத்துலேருந்து 20 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ வந்துட்டு சூடோட சூடாக இலையை வந்து எடுத்துடலாம். எடுக்கும்போது ரொம்ப பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கள், கையில் வந்துட்டு பற்றக்கூடாது. ஸோ பொறுமையாக ஹேண்டில் பண்ணிவிட்டு இலையை வந்துட்டு எடுத்து ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த இலையில் இருக்கிற நம்ம அடையை மட்டும் எடுத்துகிட்டு இலையை வந்து டிஸ்போஸ் பண்ணிடலாம். ஸோ அவ்வளோதான், சூப்பரான இலை அடை ரெடி ஆயிடுச்சு. உண்மையிலே எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட் வந்து எக்ஸலண்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுட்டு கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வந்து ஆவியில் கட்டினதுனால உண்மையிலேயே ரொம்ப ஹெல்த்தியான ஒரு டிஷ்ஷு தான். குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வரும்போது ஈஸியாக இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இந்த இலை அடை எப்படி இருந்துச்சுன்னு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர்.
நம்மளோட குவாலிட்டி ப்ராடக்ட்ஸில் நலங்கு மாவு சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோன்றது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். நிறைய கஸ்டமர்ஸ் எங்கிட்ட வாங்கி சிஸ்டர் சூப்பராக இருக்குது நலங்கு மாவு அப்படின்னு சொல்லிட்டு ரிப்பீட்டடாக வாங்கினவங்க நிறைய பேர். அதுக்கடுத்ததாக சியக்காய் தூள், செம்பருத்தி தூள், அடுத்தது வந்து மருதாணி தூள், ஆம்லா பவுட்ரு எல்லாமே நம்ம ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தோம் தலைமுடிக்கும் முகத்துக்கும். இதுவும் நல்ல ஒரு சேல்ஸு, நல்ல ஒரு ரீச் கொடுத்தது கஸ்டமருக்கு. அடுத்ததாக நம்ம செஞ்சது வந்துட்டு சோப்பு ரெடி பண்ணோம். சோப்பில் வந்துட்டு குப்பமேனி சோப்பு, துளசி சோப்பு, நலங்கு மாவு சோப்பு, மஞ்சள் சோப்புன்ட்டு சோப்புலேயே ஒரு 5-6 வெரைட்டி ரெடி பண்ணி அதையும் சேல்ஸ் போட்டோம். எல்லாமே வந்துட்டு நல்ல ஒரு லாங் லாஸ்டிங்காக இருக்குது, நல்ல ஒரு ஃப்ராக்ரன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய கஸ்டமர்ஸ் வாங்க ஆரம்பித்தாங்க. இப்போ நம்ம லான்ச் பண்ணியிருக்கிறது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா ஹேர் ஆயில் தான், குவாலிட்டி ஹேர் ஆயில். இதில் 12 விதமான பொருட்கள் நம்ம சேர்த்துருக்கோம். துளசி, கற்பூரவல்லி, அடுத்தது வந்துட்டு மருதாணி, செம்பருத்தி, செம்பருத்தி இலைன்ட்டு 12 பொருட்கள் சேர்த்துருக்கோம். செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயை வச்சு தான் நம்ம இந்த ஹேர் ஆயிலை ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இங்கே இருக்கிற ப்ராடக்ட்ஸில் எது வேணும்னாலும் மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இன்னொரு விஷயம் சொல்லணுன்னா, கண்டிப்பாக உங்கள் சப்போர்ட் இல்லாமல், உங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் இல்லாமல் இந்த அளவுக்கு எங்களால் வந்திருக்க முடியாது. ஸோ இந்த ஹேர் ஆயிலுக்கும் உங்களோட சப்போர்ட்டையும் அன்பையும் எனக்கு கொடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்மளுக்கு இன்னொரு சேனலும் இருக்குது. அது வந்துட்டு ஃபுல்லாக கார்டனிங் சம்மந்தப்பட்ட சேனல். அந்த சேனலோட பேர் வந்துட்டு குவாலிட்டி நர்சரி கார்டன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தந்திருக்கேன், அதையும் வாட்ச் பண்ணுங்கள்.
RITA RECIPES சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்து நல்லா இருந்துச்சுன்னா ஒரு சின்ன கமெண்ட் கொடுங்க.